28 வருஷமாச்சு சாலை மண் ரோடு அமைச்சு. இதுவரை யாரும் தார் ரோடு பண்ண மெட்டல் ரோடே பண்ணலை.
தார் ரோடு பண்ணலை, பண்ணலை.
இப்போ அப்படின்னா ஸ்டார்டிங் இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 600 மீட்ரு அது வரைக்கும் மட்டும் மெட்டல் ரோடு போட்டு அப்புறம் தார் ரோடு போட்டாங்க.
ம். நம்மளை வந்து ஃபோன் அடிச்சிருந்தாங்க. தினமலர் நிருபர் ராஜா வந்து இவங்க சொல்லி வர சொல்லியிருந்தாங்களா? ஸோ கேட்போம் அவங்கள்ட்ட என்ன அப்படின்னு. வணக்கண்ணே.
வணக்கம், என் பேர் கணேசமூர்த்தி, தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் அம்மையாண்டி ஊராட்சி.
ஆ ஓகே.
இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய சாலை 28 வருஷமாக சாலை மண் ரோடு அமைச்சு இது வரைக்கும் யாரும் தார் ரோடு பண்ண மெட்டல் ரோடே பண்ணல.
தார் மெட்டல் பண்ணலை.
இப்போ அப்படின்னா ஸ்டார்டிங் இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 600 மீட்ரு அது வரைக்கும் மட்டும் மெட்டல் ரோடு போட்டு அப்புறம் தார் ரோடு போட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இது 3 கிலோமீட்டர் மெயின் ரோட்லேருந்து இன்னொரு சாணாரையில் போய் இணைப்பு சாலையாக இருக்க வந்து 3 கிலோமீட்டர் தொலைவு.
ம்.
இதில் ஒரு 500 மீட்டர் மட்டும்தான் தார் ரோடு தார் சாலை ஆக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இன்னமும் மண் சாலையாகவே இருக்கு.
28 ஆண்டுகள்னா இப்போ இதில் வந்து ரோடு எடுத்திருப்பீங்க.
அதாவது
இப்போ கிராமத்துலேருந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க, சும்மா மண்ணை வெட்டி போட்டு எடுத்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், மெட்டல் முதல்ல வந்து மெட்டல் ஆக்கிறதுக்கான ஏற்பாடு வந்து நாங்கள் மனு கொடுத்தோம்.
இதை முதல்ல மெட்டல் ஆக்கணும், ஓகேங்களா? இல்லையா? ம்.
இதுக்கு முன்னாடியே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், பிடிஓ ஆஃபீஸில் மனு கொடுத்தோம், எம்எல்ஏட்ட கொடுத்தோம். இது மாதிரி எல்லா அரசியல் கட்சி பிரமுகர், கலெக்டர் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கோம். நாங்கள் என்ன சொன்னோம்னா எடுத்தோடனே எங்கள் ஊரில் அதுக்கு முன்னாடி வந்து தார் ரோடா போட்டு கொடுங்க, தார் ரோடா போட்டு கொடுங்க அப்படின்னா அது மாதிரி பண்ண முடியாது. முதல்ல வந்து மெட்டல் சாலையாக போடணும். மெட்டல் போட்டு அது குறிப்பிட்ட காலங்கள் கடந்து அதுக்கப்புறம் தான் தார் சாலை அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாலாம் நிறையா மனுக்கள்லாம் கொடுத்து வந்து ரோடெலாம் அளந்தாங்க. கட்சி சார்பாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டில இப்போ நான் முதல்வன் ஒவ்வொரு ஊராட்சி வாரியாக போடுவாங்களா இல்லையா, அதில் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக மனு கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஆ ஆ
நம்ம பகுதியில் நடந்த எல்லா இதுலேயும் நம்ம மனு கொடுத்துருந்தோம்.
ஓகே.
அந்த மனு கொடுத்தப்ப மனு கொடுத்து 30 நாளுக்குள்ள பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 30 நாளுக்குள்ள ஒரு நாள் வந்துடுவாங்க.
ம் ம்
வந்து என்ன பண்ணுவாங்க, ரோடை அளப்பாங்க. ரோடை அளந்துட்டு போவாங்க. நாங்கள் மறுபடியும் 30 நாள் கழிச்சு அதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணோம் அப்படின்னா 30 நாள் கழிச்சு உங்களுக்கு ரிசல்ட் சொல்லிடுவாங்க அப்படின்பா. 30 நாளைக்குள்ள சொல்லுவாங்க அப்படின்னு. மறுபடியும் 30 நாள் கழிச்சு நாங்கள் ஃபோன் பண்ணோம் அப்படின்னம்னா உங்கள் இது வந்து ப்ராசஸில் இருக்குது, பார்த்துட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். இன்னும் ரோடு ஆனால் ப்ராசஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது வந்து எப்போ எத்தனை வருடம்னா இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு 3 வருடமாகவே இந்த திட்டங்கள் போட்டு பண்ணிட்டு இருக்க.
3 வருடமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த 3 வருடமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் 28 காலமானா அப்புறம் இப்போ யோசிச்சுக்கோங்க, 28 காலமாகவே இந்த ரோடுக்கு நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
ஆ.
ரோடு அமைச்சு தர சொல்லி தார் ரோடாக மெட்டல் ஃபஸ்ட்டு வந்து மெட்டல் ரோடை அமைச்சு கொடுங்க, அதுக்கப்புறம் தார் ரோடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
ம்
இது வரைக்கும் போராட்டம் தான் ஒன்றும் பண்ணலே ஒழிஞ்சு அரசியல் ரீதியாகவும் சரி, அரசு ரீதியாகவும் சரி, ஆஃபீஸ் ரீதியாகவும் சரி, கலெக்டர் ஆஃபீஸு, பிடிஓ ஆஃபீஸ், இது மாதிரி எல்லா ரீதியாகவும் நாங்கள் வந்து மனுக்கள்லாம் கொடுத்துருக்கோம்.
ம்.
எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்படின்னா ஒரு 200 250 ஹெக்டாரு
நிலங்கள் உங்களுக்குன்னு ஒரு இடங்கள் இருக்கு.
தென்னந்தோப்புகள் இருக்குது. ஆனால் அந்த தென்னந்தோப்புகள் ஃபுல்லாமே
ஓ, அந்த தேங்காய் வெட்டி வர்றதெல்லாம் இந்த ரோட்டில் தான் வரணும்.
இன்னொன்று, இது வந்து அம்மையாண்டி பஞ்சாயத்து, எங்கள் கிராமம், நாங்கள் ஊர் வசிக்கிற இடம் வந்து அம்மையாண்டி பஞ்சாயத்து.
ஆ ஆ.
ஆனால் இந்த ரோடு சாலை வந்து முக்கால்வாசி சங்கமங்கலத்தில் தான் வருது.
Okay okay okay
இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூணு பஞ்சாயத்தை இணைக்கிற ஒரு வந்து ரோடு, Ammaiyandi, Sangamangalam, Sanakarai.
okay.
இது வந்து ஒரு இணைப்பு சாலையாகவே இருக்குது.
ம். இணைப்பு சாலை. இது வந்து 3 கிராமத்துக்கும் இணைப்பு சாலையாக போடணும்.
இதில் ஒரு
ஓகே ஓகே.
ஆமாம், இணைப்பு சாலை. இது 3 பஞ்சாயத்து, 3 பஞ்சாயத்து.
அதான் 3 பஞ்சாயத்து. இது வந்து ரொம்ப நாள் நீண்ட காலமாக உங்களோட கோரிக்கையாம். தயவுசெய்து மாவட்ட ஆட்சியரும் நம்ம சட்டமன்ற உறுப்பினருக்கும் தாழ்மையான வேண்டுகோள்.